திருச்சிற்றம்பலம். திருப்படை ஆட்சி கொண்ட பாண்டிப் பெருமானே, சொக்கநாதா, திரு அண்ணாமலையானே, மீனாட்சி சொக்கநாதா. மீன்களை பிடிக்கும் பொருட்டு வலை வீசிய காணவனே, இதோ இங்கே ஒரு மீன் தங்கள் வரவை எதிர்பார்த்து கொண்டு துடிக்கிறது ஐயா. பிடித்த பத்து பாடி தங்கள் வலையில் மாட்டிக்கொள்ள வேண்டும் என்று பக்தியின் மூலம் பரவசமாய் பிடித்த பத்து பாடிக்கொண்டிருக்கின்றேனே. பாரையா மீனாட்சி சொக்கநாதா, உண்ணாமுலை உமையாள் ஓடும் உடனாகிய திரு அண்ணாமலையானே. மீன் கண்களை குறிக்கிறது, அந்த கண்ணோ அறிவை குறிக்கிறது. அறிவொளியை ஏற்றி அறிவின் மீது இருக்கின்ற அறியாமையை கழ்வித்து அடியேனை ஆண்டு கொள்ள நின் திருவருளாகிய மீனாட்சி அம்மையை கொஞ்சம் பார்க்க சொல்லு சொக்கநாதா. சகத்குரு திருஞான சம்பந்தருக்கு அன்று பாலூட்டச் சொல்லி ஆணையிட்டாயே, இப்பொழுது தாயின் திருக்கண் நோக்கம், தங்கள் திருவருள் நோக்கம் இந்த அடியேனுக்கு வேண்டுமையா. தங்கள் திருவடிகளை சென்னி மீது சூடி ஆடிப்பாடி ஆனந்தமாயிருக்கின்றேனே, அடியேனை ஆண்டு கொள்வது எப்போது? அண்ணாமலையே, கண்ணாரமுதே, உண்ணாமுலை நாதனே, பாரையா. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் அடியேன் கண்கள் இரண்டும் களிப்பன ஆகாது போகுமோ? களிக்குமல்லவா? களிப்பில் ஆனந்த பரவசம் அடையுமல்லவா? ஆனந்தாதீதத்தை அனுபவிக்க தர வேண்டும் திரு அண்ணாமலையானே. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் மகளிரோடு கூடி வாழும் அந்த வாழ்க்கை ஆசை முறைகள் முற்று பெற்று விடுமல்லவா? மீண்டும் இந்த மண்ணுலகத்தில் வந்து பிறக்கின்ற அந்த வழியே முற்றிலும் மறந்து விடும் அல்லவா? நானிலத்தில் நடித்து இருந்தேன், பிடித்த பத்து படித்து ஓதி இருந்தேன், அடித்து அடித்து இரு காரங்களையும் அடித்து விரட்டி தீட்டி இருந்தேன் நின் திருவடி பேற்றை அடியேன் உள்ளத்திலே ஓவியமாய் உயிராவணமிருந்து உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றேனே பெருமானே, திரு அண்ணாமலையானே, அருள் புரிவாய் ஐயா. பாண்டி நன்னாடுடையானே, சுந்தர பாண்டியனே, காணவனே, வளஞ்சனே, வேடனே, நின் திருத்தொண்டரின் புகழை பாடுகின்றேன், பாடி ஆடுகின்றேன், பேசுகின்றேன். திருக்கூட்டத்தாரோடு திரு அண்ணாமலையே மலைவளமாக வந்து கொண்டிருக்கின்றேனே ஐயா, வெளிப்பட்டு அருளுவாய். நின் திருத்தொண்டரில் அடியேனையும் கூட்டுவிப்பாய் பெருமானே. அதற்கு வெளிப்பட்டு அருள வேண்டுமல்லவா? அதற்காகத்தானே பாடலும் ஆடலும். கூட்டுவித்தால் ஆரொருவர் கூடாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, கூட்டுவித்தால் ஆரொருவர் கூடாதாரே. கூட்டுவிப்பாய் பெருமானே, வெளிப்பட்டு அருள வேண்டும் எம்பெருமானே. விண்ணிலுள்ள தேவர்களெல்லாம் களிப்படையும் பொருட்டு அவருடைய வேதத்தின் அகத்திலே சிவா என இருக்கும் எம்பெருமானே, வெளிப்பட்டருள வேண்டும். அந்த ஓரெழுத்து சிகரத்தை அடியேனும் ஆனந்திக்க வேண்டும். சீவன் சிவமாதல் வேண்டும் பெருமானே. பெருமானே வெளிப்படுவாயா மீனாட்சி சொக்கநாதா, திரு அண்ணாமலையானே. மீனாட்சி சொக்கநாதா, நீ என்னுள் புகுந்தால் என்னென்ன நடக்கும் எண்ணி பார்க்கவே ஆனந்தமாக இருக்கிறது ஐயா. உயிரோடு உடம்பும் ஐம்பொறிகளோடு ஐம்புலன்களும் கலந்து இந்த உயிர்க்கும் தன்மை அருந்து போகும் அல்லவா பெருமானே. உயிர் கடைத்தேறுமண்ணும் உன் அடியார்க்கு அடியார் என்று வணங்கும் பணிந்தும் கமையும் எல்லாம் கூடி உன் அடியார் திருவடிகளை தலைமேல் தாங்கும் பேறு கிடைக்காது போகுமோ ஐயா? தாங்கள் என்னுள்ளே புகுந்தால், அனுபவிக்க தந்தால் எல்லாம் நடக்கும் ஐயா. கன்றை நினைந்து துடித்து எழும் அழும் தாய்ப்பசு போல தங்கள் முன்னே வந்து அழுது அழுது அரற்றி பெருமானே ஆட்கொள்வதெப்போது என்று அந்த பேரானந்தத்தை தர வேண்டும் பெருமானே. உருகி உருகி உன்னையே நினைக்கின்ற அந்த உத்தம வாழ்வு எனக்கு கிடைக்கும் அல்லவா தாங்கள் என்னுள்ளே புகுந்தால்? புகுவீர்களாக ஐயா. என் குணனே, என் குணத்தில் இருக்கின்ற பேறு எப்போதையா? மீனாட்சி சொக்கநாதா, உண்ணாமுலைநாதா. பந்தமும் பாசமும் விகாரப்படும் குணங்களும் இல்லாது மனக்கலக்கமும் நீங்கிவிடும் அல்லவா தாங்கள் என்னுள் புகுந்தால் ஐயா. நாளும் அடியேன் தியானத்தானத்தையும் பூஜா தானத்தையும் வேள்வி தானத்தையும் விடாமல் செய்து கொண்டிருக்கின்றேனே பாவனையாலே. அந்த பாவனைக்கு பராவமுதே, அந்த மேலான அமுதம் அடியேனுக்கு வார்க்குமே தாங்கள் என்னுள் புகுந்தால் ஐயா அண்ணாமலையானே. ஆதி முதலே அண்ணாமலையானே, பரமாய பரஞ்சுடரே, பாசுபதா, எல்லையின்றி ஊறும் மேலான அமுதமே, எல்லையில்லாதவனே, வான நாடனே, வழித்துணை மருந்தே, பால் இணைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்த பெருமானே, அம்மையே அப்பா, தாங்கள் எதிர்பட்டு என்னுடைய நாயகனே, ஈசனே, மீனாட்சி சொக்கநாதனே, எதிர்பட்டு அருள்வீராயின் என்னென்ன நடக்கும் ஐயா? நினைக்கவே இன்பமாக இருக்கிறது. பேரின்பமே, ஆனந்தாதீதமே. பாசக்கட்டிலே கட்டுண்டு கிடக்கின்ற என்னுடைய கட்டுக்கெல்லாம் அறுந்து போகுமே ஐயா, தொடர்பு அருங்குமே பெருமானே, பராமுதே, ஆராவமுதே, தேனமுதே. செக்கச் சிவந்த வாயினுடைய பெண்களால் வரும் துன்பங்களெல்லாம் ஒழிந்து போகுமே ஐயா. சேல் மீன்கள் போன்ற கண்கள் கொண்டதாலே மீன் தன்னுடைய கண்களினாலே முட்டைகளை பொரிக்குமாம். அதுபோல தாயே மீனாட்சி, தங்கள் கடைக்கண் பார்வை நோக்கம் வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா அருளாட்சி. கருணை காட்டுவாய் காமாட்சி, விட்டு விடாதே விசாலாட்சி தாயே, அம்மையே அப்பா, அண்ணாமலையே, மீனாட்சி சொக்கநாதா. இந்திரஞாலம் போன்ற இந்த இடர்பிறவி ஒழிந்து மீண்டும் வாரா உலகமாகிய சிவலோகம் பேறு கிடைக்க தாங்கள் எதிர்பட்டு அருள வேண்டும் பெருமானே, அண்ணாமலையானே. என்னை ஆளாக உடைய பெருமானே, அருளுகின்ற ஈசனே, இறைவா, திரு அண்ணாமலையானே, தாங்கள் எழுந்தருளி வரப்பெற்றால் தலைவனைக் கண்ட தலைவி, காதலனைக் கண்ட காதலி போல் என் காதலனை அன்போடு ஆற கட்டித் தழுவுவேன் ஐயா. பெண்ணாக மாறி என் தனங்கள் உங்கள் தங்கள் மார்போடு இணைய கட்டித் தழுவி ஆலிங்கனம் செய்து பேரின்பம் உறுவேன் ஐயா. காதலனே, திரு அண்ணாமலையானே, திருக்கோவையாரில் அற்புதமாய் தந்த மாணிக்க வாசக பெருமானுடைய அற்புதங்களை அறிவேன், அறிவேன். ஆனந்தமே, ஆனந்தமே. காதலனே, மீனாட்சி சொக்கநாதா, சிவபெருமானே, தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் எல்லையில்லாத மா கருணை கடலிலே இனிது ஆடுவேனே ஐயா. அருட்கடல் நீராடுவேன், ஆனந்தமுறுவேன், பேரின்பமுறுவேன். பெரிய பெருமானே, தாங்கள் எழுந்தருளுவது எப்போதையா? எழுந்தருளப் பெற்றால் எண்ணி பார்க்கவே முடியவில்லை. நினைப்புக்கு அப்பாற்பட்ட பேரானந்தமே, சிவலோகமே, சிவானுபவமே, சிவானந்தமே. தசநாதங்களில் மணியோசை கேட்கும்படி தாங்கள் எழுந்தருள வேண்டும் பெருமானே.
தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் பெருமானே, தங்கள் திருநீற்றை இப்பொழுது கவச்சமாய் மங்காமல் பூசிக்கொண்டிருக்கின்றேனே, அதுபோல் யாருக்கும் தங்களுடைய கருணை கிடைக்கப் பெற்றால் அவர்கள் திருநீற்றை விலகாமல் மங்காமல் கவச்சமாய் பூசி மகிழ்வார்கள் ஐயா. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் என்றும் நிலை பெற்றிருக்கக்கூடிய அன்பரில் அடியேனும் சேர்ந்து அவர்களோடு என் பணி முந்துர அவர்கள் பாராட்டும்படி அடியேனும் தங்களுக்கு தொண்டு செய்து வாழ்வேன் ஐயா. சிவலோகா பேறு எப்போது, எழுந்தருளுவது எப்போது ஐயா அண்ணாமலை? வேதநாயகனே, வேதங்களாலும் அறிய முடியாத தாமரை மலர் போன்ற திருவடிகளை சூட்டி எனக்கு பேரருளை தர வேண்டும் ஐயா. அண்ணாமலையானே, தாங்கள் எழுந்தருளி தாமரை மலர் போன்ற பாதங்கள் மீது செங்கழுநீர் பூ சூடியிருக்கின்ற அந்த பாதங்களை அடியேன் தலைமீது வைத்து எழுந்தருள வேண்டும் எம்பெருமானே மீனாட்சி சொக்கநாதா. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் இந்த மண்ணுலகத்திலே மாயாலே மதித்து வகுத்த அருவினை கயிறு சுற்றி இருக்கின்ற அறம் பாவம் என்னும் அருங்கயிறு சுற்றி இருக்கின்ற இந்த பிறவி மீண்டும் வாராது ஐயா. வானவரும் அறியா மலர்பாதத்தை அனுபவிக்க தர வேண்டும் ஐயா. மீண்டும் அந்த ஆணவ இருளில் கேவலத்தில் சென்று விடாமல் சகலத்திலிருந்து என்னை முக்திக்கு அழைத்து கொண்டு போ அண்ணாமலையானே. காதல் செய்கின்ற இந்த அடியேன் மனம் களிப்புறுமல்லவா பெருமானே. பெண்ணாக ஆணாக வந்து பிறக்கின்ற இந்த பிறவு இல்லாமல் பிறப்பறுப்பாய் பெருமானே. அதற்கு தாங்கள் எழுந்தருள வேண்டும் பெருமானே. அன்பு செய்கின்ற அடியேன் மனம் குளிர வேண்டும். தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் அது நடக்கும் பெருமானே. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் பொன்னிறமேனியில் திருநீறு பொழிந்து ஊன்தேகம் ஒளிதேகம் ஆகும் ஐயா. சிவபூசை மாதவர்கள் பூமழை பொழிந்து கைகள் குவிந்து கருணை பொழிந்திடும் வாழ்த்துக்கள். அண்ணாமலையானே, தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் அடியேனுக்கு அந்த பேரின்பம் ஆகாது போகுமோ ஐயா? மின் போன்ற கொடி இடையை உடைய பெண்களுடைய கருத்துக்களால் கேட்டும் மகிழ்ந்தும் இருக்கக்கூடிய அந்த நிலை மாறி எப்பொழுதும் காதலனே உன்னையே நினைக்கின்ற காதலியாக மாறுவேன் அல்லவா? தாங்கள் எழுந்தருளப் பெற்று அருள வேண்டும் பெருமானே.
ஊழி முதல்வனே, தங்கள் கையில் வீணை இருக்கும் அல்லவா? அந்த வீணையின் ஓசை தசநாதங்களில் ஒன்றல்லவா? அந்த நாதத்தை இந்த நாயினனுக்கு தர வேண்டும் ஐயா. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் அது நடக்கும் அல்லவா? நாதனே, நாத இன்பத்தை தர வேண்டும் ஐயா. தன் அடியார்களை அடியேன் திருமுறைகளாக தலைமீது சுமக்கின்றேன் ஐயா. தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் தன் அடியாருடைய திருவடிகள் என் தலைமேல் விளங்குமே ஐயா. கடைத்தேறி வந்து தங்கள் பழ அடியார்களுடனே ஒருவராக அடியேனும் கூடுவேன் ஐயா. அண்ணாமலையே, மீனாட்சி சொக்கநாதா. இன் இயங்கள் வாத்தியங்கள் முழங்கிடும் அந்த சிவலோகத்திலே கைலாயத்திலே வாழ்கின்ற பேறு எங்களுக்கு கிடைக்கும்படி எழுந்தருள வேண்டும் மீனாட்சி சொக்கநாதா. திரு அண்ணாமலையானே, உண்ணாமுலை நாதனே, உய்தி பெறும்படி இந்த உயிரை சிவமாக்குவாய் ஐயா. என் குணத்தில் இருக்கச் செய்வாய் ஐயா. தூய மணி ஓசை நாதம் கேட்கும்படி எழுந்தருளுவாய் ஐயா. என்னுளம் மன்னி நிலை பெற்றிருக்கின்ற சோதி பரம்பொருளே, திரு அண்ணாமலையானே, தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் இடைவிடாத இன்பம் இடையறாத அன்பால் அடியேனுக்கு வாய்க்கும் அல்லவா பெருமானே. தாங்கள் எழுந்தருள வேண்டும் ஐயா. பல உலகியல் துறைகளில் போகின்ற அந்த வேகம் நீங்கி பல் இயல்பாய பரப்பு அருந்து பராபரமே மேலான பரம்பொருளே எழுந்தருளப் பெற்றால் எல்லாம் வாய்க்குமே. எழுந்தருளப் பெற்று எங்களை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா. அடியேனை ஐயா அண்ணாமலையே. முற்காலத்திலும் அறிய முடியாத மேலான அனுபவங்கள் தோன்றுமே. வில்லை போன்ற அழகிய நெற்றியுடைய பெண்கள் ஆசை அற்று போகுமே ஐயா. தாங்கள் எழுந்தருளப் பெற வேண்டும் ஐயா. வரம்பில்லாத என் குணத்தில் இருக்கக்கூடிய வாழ்வு எமக்கு வேண்டும் ஐயா. அருள்வாய் பெருமானே எழுந்தருளி. ஒற்றைக்கலை சந்திரனை தலைமணியாக அணிந்த பெருமானே, அடியேனை ஆளும் பொருட்டு எழுந்தருளப் பெற்றால் எத்தனை பேர்கள் எமக்கு கிடைக்கும் ஐயா. பட்டியலிட்டார் பெருமான், அடியேனும் பேசுகின்றேன். சிவா, இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருளப் பெறிலே பேரானந்தம் விளையுமே. அந்தமிலா ஆனந்தமே, ஆனந்தாதீதமே, மீனாட்சி சொக்கநாதா, அடியேனை ஆளும் பொருட்டு தாங்கள் எழுந்தருளப் பெற்றால் சங்குகள் பல கூடி திரண்டு அந்த முழங்குகின்ற ஓசை என்னுள் ஒலிக்குமே. தசநாதங்களில் ஒன்றாவது நாத தரிசனத்தை தருவாய் ஐயா. அன்று சேரமான் பெருமாள் நாயனார் பூசையிலே சிலம்பொலி கேட்டாரே, அதுபோல சங்கு திரண்டு எழும் ஓசை மணி நாதம் அடியேனுள்ளும் கேட்க வேண்டும். நாதத் தலைவனே நமச்சிவாய வாழ்க. நாதனுக்கு நாதத்தின் தலைவனே நாதனே நின் தாள் வாழ்க. சாதி விடாத குணங்கள் நம்மோடு இருக்கின்றதே, அது சலித்திடும், இனி வேண்டாம் என்று விலகிடும், மனிதநேயம் மிளிர்ந்திடும், உயிர் இரக்கம் கமழ்ந்திடும். பெருமானே ஆனந்தாதீதமே தாங்கள் எழுந்தருள வேண்டி எங்களை ஆட்கொள்ள வேண்டும் ஐயா அடியேனை அண்ணாமலையானே. அங்கு இது நன்று, இங்கு இது நன்று என்று உன்னை விட்டு இந்த மாயையிலே உடன் வராத பொருள்கள் மேல் இச்சையிலே மாட்டிக்கொண்டு அந்த அலைந்திடும் அந்த ஆசை முற்றிலும் நீங்கி போகும் ஐயா. தாங்கள் எழுந்தருள வேண்டும் ஐயா. மயக்கம் முற்றிலும் தணிந்து போகாத போகுமோ தாங்கள் எழுந்தருளப் பெற்றால். அந்த ஆசை போய் ஆசை பத்திலே திருவாசகம் காட்டும். அந்த ஆசைகளெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனையும் எங்களுக்கு கிடைத்திடும் ஐயா தாங்கள் எழுந்த அருளப் பெற்றால். சிவந்த ஒளி பொருந்திய கண்களை உடைய பெண்களின் சிந்தையிலே நினைந்து நினைந்து திளைப்பதை விட்டுவிட்டு தங்கள் சீரடியாராகி தங்கள் சிந்தனையிலே சிந்திப்போம் ஐயா தாங்கள் எழுந்தருளப் பெற்றால். அகத்திலே கண்முன்னே பெருமானே. மிக பெரும் சிறப்பினுடைய சீரடியார்களுடைய சிவானுபவங்கள் தெரிந்துவது ஆகாது போகுமோ ஐயா தாங்கள் எழுந்தருளப் பெற்றால். எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுடர் எய்துவதாகும் ஈரறியாமறையோன் எனையாள அண்ணாமலையான் எனையாள மீனாட்சி சொக்கநாதன் எனையாள எழுந்தருளப் பெறிலே எழுந்தருளப் பெறிலே. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, திருப்படையாட்சி வாழ்க. எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.